இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பத்து மாநிலங்கள் பங்கேற்கும் கேலோ இந்தியா தேக்வாண்டோ போட்டி புதுச்சேரியில் மூன்று நாட்கள் நடக்கிறது. புதுச்சேரியில் அதிகரிக்கும் போதை வஸ்துக்கள், மத்திய போதை தடுப்பு பிரிவினர் விசாரணை நடத்த அன்பழகன் வலியுறுத்தல். காரைக்காலிலிருந்து தமிழகத்திற்கு மது பாட்டில்கள் கடத்தல், ஒருவரை கைது செய்து சிறையில் அடைத்த போலீசார். புதுச்சேரியில் மூன்று நாட்கள் நடைபெறும் கேலோ இந்தியா பெண்களுக்கான தேக்வாண்டோ போட்டியில் பத்து மாநிலங்களைச் சேர்ந்த வீராங்கனைகள் பங்கேற்றுள்ளனர். புதுச்சேரியில் முதன்முறையாக கேலோ இந்தியா பெண்கள் தேக்வாண்டோ போட்டிகள் ராஜீவ்காந்தி உள் விளையாட்டு அரங்கில் இன்று தொடங்கியது. மூன்று நாட்கள் நடக்கும் இப்போட்டியில் புதுச்சேரி, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, மகாராஷ்டிரா உட்பட பத்து மாநிலங்களைச் சேர்ந்த இருநூற்று எழுபத்து ஐந்து வீராங்கனைகள் கலந்து கொள்கின்றனர். ஜூனியர், சப் ஜூனியர், சீனியர் பிரிவு என மூன்று பிரிவுகளில் வீராங்கனைகள் பங்கேற்கின்றனர். இப்போட்டியில் வெற்றி பெறும் வீராங்கனைகளுக்கு முதல் பரிசாக தங்கப்பதக்கம் மற்றும் ரூபாய் ஏழாயிரம் ரொக்கமும், இரண்டாவது இடம் பெறுபவர்களுக்கு வெள்ளிப் பதக்கமும் ரூபாய் ஐந்தாயிரம் ரொக்கமும், மூன்றாம் இடம் பிடிக்கும் இருவருக்கு ரூபாய் மூன்றாயிரம் ரொக்கமும் வெண்கலப் பதக்கமும் வழங்கப்படுகிறது. புதுச்சேரியில் கல்லூரி மாணவர்கள் மத்தியில் பெருகி வரும் போதை வஸ்துக்களை கட்டுப்படுத்த மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் புதுச்சேரியில் சோதனை நடத்த வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி உப்பளம் சாலையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் மாநில செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கடந்த சில நாட்களுக்கு முன்பு மருத்துவக் கல்லூரி மாணவன் போதைப் பொருள் விற்பனை செய்ததால் கைது செய்யப்பட்டுள்ளார். புதுச்சேரியில் கல்லூரி மாணவர்கள், சுற்றுலா பயணிகளை குறிவைத்து போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. புதுச்சேரியில் தற்போது அதிக அளவு போதைப் பொருட்கள் பல்வேறு வழிகளில் விற்கப்பட்டு வருகின்றது. அரசு இதனை கரும் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்றார். மேலும் புதுச்சேரியில் கல்லூரி மாணவர்கள் மத்தியில் பெருகி வரும் போதை வஸ்துக்களை கட்டுப்படுத்த மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு புதுச்சேரியில் சோதனை நடத்த வேண்டும் என வலியுறுத்தினார்.
தற்பொழுது தொடர்ந்து பிடிபட்டு வரும் உயர் ரக போதைப்பொருள் இவற்றை புதுச்சேரி மாநில போதை தடுப்பு காவல்துறையினரால் முழுமையாக கட்டுப்படுத்த முடியாது. இதில் பல மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் புதுச்சேரியை கேந்திரமாக பயன்படுத்தி கொண்டு, குறிப்பாக தமிழகத்தில் உள்ள நபர்களோடு இங்கு உள்ளவர்களும் கூட்டணி அமைத்துக் கொண்டு இந்த போதைப்பொருள் விஷயத்தில் தடையின்றி வியாபாரத்தை நடத்தி வருகின்றனர். எனவே புதுச்சேரி மாநிலத்தினுடைய அவல நிலையை உணர்ந்து மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு புதுச்சேரி மாநிலத்தில் முகாமிட்டு உரிய விசாரணை நடத்தி போதைப்பொருள் விற்பனை செய்பவர்களின் மீது பாரபட்சமின்றி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஆரோவில்லில் ஐம்பத்தி ஏழு உதய தினத்தையொட்டி போன்ஃபயர் நிகழ்ச்சி ஏராளமான வெளிநாட்டினர், உள்ளூர் வாசிகள் கலந்து கொண்டு கூட்டு தியானம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில்லில் சர்வதேச நகரம் அமைந்துள்ளது. இந்த நகரத்தை உருவாக்க அன்னை மிரா அல்பாசா தலைமையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி எட்டில் கட்டுமான பணிகள் துவங்கியது. அதையொட்டி ஆண்டுதோறும் ஆரோவில் உதய தினம் ஆரோவில் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆரோவில்லில் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு உதய தினத்தை முன்னிட்டு அதிகாலை ஆரோவில் ஆம்பி தியேட்டரில் வளாகத்தில் போன் ஃபயருடன் கூட்டு தியானம் நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வெளிநாட்டினர் மற்றும் உள்ளூர் வாசிகள் கலந்து கொண்டு உலக அமைதி வேண்டி கூட்டு தியானத்தில் ஈடுபட்டனர். தீப்பிழம்பின் ஒளியில் மாத்தி மந்திரம் தங்க நிறத்தில் ஜொலித்ததை பார்வையாளர்கள் கண்டு ரசித்தனர். மேலும் ஆரோவில் முழுவதும் இன்று உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் கண்டமங்கலம் ரயில்வே மேம்பால பணி நடைபெறுவதால் நாளை முதல் மூன்று மாதத்திற்கு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் மாற்று சாலையை பயன்படுத்தும்படியும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் கண்டமங்கலம் ரயில்வே மேம்பால பணி நடைபெறுவதால் நாளை முதல் மூன்று மாதத்திற்கு போக்குவரத்து மாற்றம் பொதுமக்கள் மாற்று சாலையை பயன்படுத்தும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விழுப்புரம் முதல் நாகப்பட்டினம் வரை நான்கு வழி சாலை அமைக்கும் பணி கடந்த ஓராண்டாக நடைபெற்று வந்தது. நகர்ப்புறம், கிராமப்புறம் மற்றும் ரயில்வே பாதை உள்ளிட்ட பகுதிகளில் மேம்பாலம் அமைக்கும் பணி துரிதமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி விழுப்புரம் பைபாஸ் சாலையில் கண்டமங்கலம் பகுதியில் சாலையின் குறுக்கே ரயில் பாதை அமைந்துள்ளது. அப்பகுதியில் தற்போது மேம்பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று வருவதால் நாளை முதல் மூன்று மாதத்திற்கு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. பொதுமக்கள் மாற்று சாலையை பயன்படுத்தும்படி துணை ஆட்சியர் பொதுமக்கள் மற்றும் சாலையை பயன்படுத்தும்படி சோமசேகர் அப்பாராவ் கொட்டாரு அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் இருந்து விழுப்புரம் செல்லக்கூடிய வாகனங்கள் கீழூர், மிட்டாமண்டகப்பட்டு, பள்ளி புதுப்பட்டு, பள்ளி நேலியனூர், திருப்புவனைப்பாளையம், திருப்புவனை வழியாக விழுப்புரம் செல்ல வேண்டும். அதேபோல் விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரிக்கு வரக்கூடிய பேருந்துகள் மற்றும் வாகனங்கள் மதகடிப்பட்டு பகுதியிலிருந்து களித்தீர்த்தால் குப்பம், குச்சிப்பாளையம், வாதானூர், செல்லிப்பட்டு, பத்துக்கண்ணு, வில்லியனூர் வழியாக புதுச்சேரிக்கு செல்ல வேண்டும் என துணை ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் கொட்டாரு, காவல் கண்காணிப்பாளர் மோகன்குமார் ஆகியோர் பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்தனர். பத்திரிகையாளர் சந்திப்பின் போது வில்லியனூர் வட்டாட்சியர் சேகர், தேசிய நெடுஞ்சாலை பொதுப்பணித்துறை நிர்வாக பொறியாளர் பாலசுப்ரமணியன், மற்றும் இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் அதிகாரிகள், வில்லியனூர் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் செந்தில் கணேஷ் ஆகியோர் உடனிருந்தனர். காரைக்காலிலிருந்து தமிழக பகுதிக்கு மது பாட்டில்கள் கடத்த முயன்ற நபரை பேருந்து நிலையத்தில் வைத்து போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள புதிய பேருந்து நிலையத்தில் இன்று நகர காவல் நிலைய போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது சந்தேகத்திற்கு இடமாக ஒரு நபர் நின்று கொண்டிருந்தார். அவரை போலீசார் பிடித்து விசாரணை செய்து அவர் வைத்திருந்த பேக்கை சோதனை செய்தபோது அதில் மது பாட்டில்கள் இருந்தது தெரிய வந்தது. விசாரணையில் அவர் தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை தாலுகாவை சேர்ந்த பிரவீன் என்றும் அவர் காரைக்காலிலிருந்து மலிவான விலையில் விற்பனை செய்யப்படும் மது பாட்டில்களை வாங்கி சென்று தமிழகத்தில் அதிக விலைக்கு விற்பனை செய்வதற்காக வாங்கி செல்வதாக தெரிய வந்தது. இதனை அடுத்து அவரை கைது செய்து அவரிடமிருந்து பத்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான நூற்று ஐம்பது பாட்டில்களை பறிமுதல் செய்து விசாரணை செய்து வருகின்றனர். புதுச்சேரி அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறையானது கரும்பு பயிர் சாகுபடி செய்யும் உழவர்களுக்கு உற்பத்தி மானியமாக ஏக்கருக்கு ரூபாய் பத்தாயிரம் என்ற அளவில் வழங்கி கரும்பு உற்பத்தி திறனை அதிகரிக்க தேவையான தொழில்நுட்பங்களை பயன்படுத்த ஊக்குவித்து வருகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி ஏழு புள்ளி எட்டு மூன்று ஏக்கரில் கரும்பு பயிர் சாகுபடி செய்த எழுநூற்று ஒன்பது பொதுப்பிரிவு விவசாயிகளுக்கு உற்பத்தி மானியமாக ரூபாய் ஒரு கோடியே ஐம்பத்து ஒன்பது லட்சத்து எழுபத்து எட்டாயிரத்து முந்நூறு மற்றும் முப்பத்தோரு அட்டவணை பிரிவு விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு ரூபாய் பதினொன்றாயிரம் வீதம் நாற்பத்தி இரண்டு புள்ளி எட்டு ஐந்து ஏக்கருக்கு ரூபாய் நான்கு லட்சத்து எழுபத்தோராயிரத்து முன்னூற்று ஐம்பது அளவிலான உற்பத்தி மானிய தொகை வழங்குவதை முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் துவக்கி வைத்தார். இந்த தொகையானது அவர்களது வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட உள்ளது. இந்நிகழ்வின் போது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், வேளாண் அமைச்சர் ஜெயக்குமார், துறை இயக்குநர் வசந்தகுமார் ஆகியோர் உடனிருந்தனர். நார்கோ ஒருங்கிணைப்பு குழுவின் நான்காவது கூட்டம் புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கருத்தரங்க கூடத்தில் நடைபெற்றது. முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் சுவாதி சிங், மாவட்ட துணை ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் கோதாரு, உதவி ஆட்சியர் சம்யக் ஜெயின், மாவட்ட துணை ஆட்சியர் வினயராஜ் மற்றும் கல்வித்துறை, நலவழித்துறை, சமூக நலத்துறை, வனத்துறை, துறைமுகத்துறை, கடலோர காவல்படை, வேளாண் துறை, சுற்றுலாத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் தலைவர்கள் மற்றும் அதிகாரிகள் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் மூன்றாவது மாவட்ட அளவிலான நாக்கோர்டு குழும கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின் மீதான நடவடிக்கைகள் குறித்து மதிப்பாய்வு செய்யப்பட்டது. போதைப் பொருட்கள் புழக்கம், கடத்தல் மற்றும் விற்பனையை தீவிரமாக கண்காணித்து தடுத்தல், போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வை ஊக்குவித்தல், பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்துதல், மாணவர்களிடையே விளையாட்டை ஊக்குவித்தல், போதைப் பொருள் கண்டறிதலுக்கான உபகரணங்களின் தேவைகளை மதிப்பீடு செய்தல் மற்றும் மாவட்டத்தில் போதைப் பொருள் ஒழிப்பு மற்றும் மறுவாழ்வு மையங்களின் மேற்பார்வையிடுதல் ஆகியவை குறித்து இக்கூட்டத்தில் ஆலோசனை செய்யப்பட்டது. காரைக்கால் புதுத்துறையில் அமையவுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை வேறு இடத்திற்கு மாற்ற வலியுறுத்தி மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டம் புதுத்துறை பகுதியில் ரூபாய் நாற்பத்து மூன்று கோடி செலவில் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை அமைப்பதற்கு தொடர்ந்து அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலைக்கான பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் இந்த சுத்திகரிப்பு ஆலை மக்கள் குடியிருக்கும் இடத்தில் அமைவதால் சுற்றியுள்ள மக்களுக்கு பல்வேறு நோய் தொற்றுகள் மற்றும் உடல் உபாதைகள் ஏற்படும் அபாயம் இருப்பதாக தெரிவித்து பல்வேறு அரசியல் கட்சிகளும் சமூக அமைப்புகளும் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை அமைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை வேறு இடத்திற்கு மாற்ற வலியுறுத்தியும் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. புதுத்துறை பாலத்திலிருந்து பேரணியாக சென்ற மனிதநேய மக்கள் கட்சியினர் மத்திய அரசுக்கு கண்டன முழக்கங்களை எழுப்பி கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை அமையவுள்ள இடத்திற்கு சென்று கண்டன முழக்கங்களை எழுப்பி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் ராஜ முகமது தலைமையில் நடைபெற்ற முற்றுகை போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். காவல்துறையினர் அமைத்திருந்த தடுப்புகளை மீறி போராட்டக்காரர்கள் உள்ளே நுழைய முயன்றதால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே சிறிய தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. முற்றுகை போராட்டம் காரணமாக புதுத்துறை சாலை ஒரு மணி நேரம் முடக்கப்பட்டதால் அங்கு பரபரப்பு நிலவியது. புனித பேட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முப்பத்து மூன்றாம் ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புனித பேட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முப்பத்து மூன்றாம் ஆண்டு விழா பள்ளியின் வெள்ளி விழா கட்டிடத்தில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு புதுவை ஸ்ரீ லட்சுமி நாராயணா மருத்துவ அறிவியல் கல்லூரியின் மருத்துவ கண்காணிப்பாளர் மருத்துவர் ஆசையா போஸ்கோ சந்திரகுமார், பள்ளியின் முன்னாள் மாணவரும் சென்னை காவேரி மருத்துவமனையின் நரம்பியல் மருத்துவ நிபுணருமான மருத்துவர் அருண்குமார், பள்ளியின் ஆலோசனை குழு தலைவரும் புதுவை ரெட்டியார்பாளையம் புனித ஆந்திரேய பங்குத்தந்தையுமான அருட்திரு ஜோசப் பால் அடிகளார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் கல்வியிலும் விளையாட்டிலும் சிறந்து விளங்கிய மாணவ மாணவிகளை பாராட்டி சுழற்கேடயமும் முதல் வகுப்பு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை உள்ள அறுபது மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையையும் வழங்கி வாழ்த்தி பேசினர். நிகழ்ச்சியில் தேசிய அளவில் நடைபெற்ற அவந்திகா போட்டிகளில் பங்கேற்ற பள்ளிகளில் சிறப்பிடம் பெற்றமைக்காக பள்ளியின் தாளாளர் பிரெட்ரிக்கிற்கு சிறப்பு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் பத்து ஆண்டுகள் தொடர்ந்து பள்ளிக்கு வருகை தந்த மூன்று பன்னிரண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு சான்றிதழும் ரூபாய் ஐந்தாயிரமும் சிறப்பு பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் விளையாட்டுத் துறையில் சாதனை படைத்த மாணவர்களும் இந்நிகழ்ச்சியில் கௌரவிக்கப்பட்டார்கள். இக்கல்வியாண்டின் சிறந்த மாணவர்களாக தெரிவு செய்யப்பட்ட விக்னஸ்ரேயா, சண்முகப்பிரியா, அனைத்து துறையிலும் முதலிடம் பிடித்த லக்ஷ்ணா தேவி, கல்வியில் சிறந்து விளங்கிய மாணவர்களான கிரண்குமார், சுதிஷா, பால ஆதித்யா, விளையாட்டுப் பிரிவில் சாதனை புரிந்த மாணவர்களான விஜய், அனன்யா, வினாடி வினா போட்டிகளில் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களான டிமிட்ரி டெரில், பவின் மற்றும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணி நிறைவு செய்த இருபால் ஆசிரிய பெருமக்களும் இந்நிகழ்ச்சியில் கௌரவிக்கப்பட்டனர். புதிரை வண்ணான் விடுதலை இயக்கத்தினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். புதுச்சேரி புதிரை வண்ணார் விடுதலை இயக்கத்தின் தலைவர் கூத்தன் என்கிற தெய்வநீதி புதிதாக பொறுப்பேற்றுள்ள மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் மற்றும் உதவி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புதிரை வண்ணார் சமூகத்திற்கு சான்றிதழ் வழங்குவது தொடர்பாக கோரிக்கை மனுவை அளித்தனர். மனுவை ஏற்ற மாவட்ட ஆட்சியர் புதுச்சேரி ஆட்சி பரப்பில் உள்ள அனைத்து புதிரை வண்ணார் சமூக மக்களுக்கு உடனடியாக இணையதளத்தில் சான்றிதழ் வழங்க உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தனர். காலதாமதம் படுத்தும் வட்டாட்சியர் மீது நடவடிக்கை எடுக்க கலந்தாய்வு செய்து விஏஓ, விஏ, ஆர்ஐ சரியான முறையில் கிராம விசாரணை செய்யாமல் அவர்களிடம் தேவையில்லாமல் ஆதாரங்களை கேட்டு அலைக்கழித்து அவர்களுக்கு சான்றிதழ் வழங்காமல் இலவச கல்வியை பெற முடியாமல் தடுக்கின்ற இதுபோன்ற அதிகாரிகள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் விடுதிகளில் பணிபுரிந்து வரும் முழுநேர தினக்கூலி ஊழியர்களான உதவி சமையல்காரர் மற்றும் உணவு பரிமாறுபவர்கள் என ஒன்பது ஊழியர்களுக்கு பணி நிரந்தர ஆணையினை முதல்வர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையில் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் போது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், துறை செயலர் கேசவன், துறை இயக்குநர் இளங்கோவன் மற்றும் துறையின் கண்காணிப்பாளர் கதிரவன் ஆகியோர் உடனிருந்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கூடப்பாக்கம் சாலையில் ரயில்வே மேம்பாலம் கட்ட இருப்பதினால் அங்கு வசிக்கக்கூடிய குருவிக்கார மக்களுக்கு உடனடியாக இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பழங்குடியினர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளர் ஏகாம்பரம் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குருவிக்கார மக்கள் உடனடியாக எங்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்று முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து மனு அளித்தனர். இதனையடுத்து விரைவில் அவர்களுக்கு மனைப்பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என முதல்வர் உறுதியளித்தார்.
வில்லியனூர் மணவெளியில் தேவி மருந்தகம் கடை திறப்பு விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம் எல் ஏ பங்கேற்று திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருக்காஞ்சி மெயின் ரோடு we மணவெளியில் தேவி மருந்தகம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம் எல் ஏ கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். கடையின் நிறுவனர் தேவி மணிகண்டன் திறப்பு விழாவில் கலந்து கொண்டவர்களை வரவேற்று மகிழ்ந்தனர். கடையின் நிறுவனர் கூறுகையில், திறப்பு விழாவினை முன்னிட்டு பத்து நாட்களுக்கு அனைத்து மருந்துகளும் பதினைந்து சதவீத தள்ளுபடியில் கிடைக்கும் என்றும், ஜெனரிக் மெடிசனுக்கு அனைத்து நாட்களிலும் பதினைந்து சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில் கிடைக்கும் என்றும், மருந்துகள் இலவச டோர் டெலிவரி செய்யப்படும் என்றும் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் நண்பர்கள், தொழிலதிபர்கள், உறவினர்கள், பொதுமக்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பத்து மாநிலங்கள் பங்கேற்கும் கேலோ இந்தியா தேக்வாண்டோ போட்டி புதுச்சேரியில் மூன்று நாட்கள் நடக்கிறது. புதுச்சேரியில் அதிகரிக்கும் போதை வஸ்துக்கள், மத்திய போதை தடுப்பு பிரிவினர் விசாரணை நடத்த அன்பழகன் வலியுறுத்தல். காரைக்காலிலிருந்து தமிழகத்திற்கு மது பாட்டில்கள் கடத்தல், ஒருவரை கைது செய்து சிறையில் அடைத்த போலீசார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.